வரிசையில வந்து ஓட்டு போட மாட்டீங்களா? கேள்வி கேட்ட ஒற்றை வாக்காளர்! கோபத்தில் கை வைத்த Y S R M L A! நொடியில் திருப்பி அடித்த பகீர் சம்பவம். ஆந்திராவை அதிர வைத்த பலார் சத்தம். ஆந்திர மாநிலத்தில் உள்ள இருபத்தி ஐந்து மக்களவை தொகுதிகளுக்கும் நூற்றி எழுபத்தி ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி மே பதிமூன்றாம் தேதி தேர்தல் திட்டமிட்டபடி வாக்குப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்றது. மதியம் ஒரு மணி நிலவரப்படி நாற்பது புள்ளி இரண்டு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து வெயிலையும் பொருட்படுத்தாமல் மக்கள் வாக்களித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆந்திர மாநிலம் குண்டூர் மாவட்டத்தில் நடந்த சம்பவம் ஒன்று சமூக வலைதளங்களில் பேசு பொருளாக மாறியுள்ளது. தெனாலி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குண்டூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது இத்தா நகர் வாக்குச்சாவடி. இங்கு காலை முதல் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடந்து வந்த நிலையில் தெனாலி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் சிட்டிங் எம்எல்ஏ வாக்காளர் ஒருவரை கன்னத்தில் அறைந்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெனாலி சட்டமன்ற தொகுதியில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ சிவகுமார் இந்த முறை மீண்டும் போட்டியிடுகிறார். அவர் தனது வாக்கினை செலுத்த இத்தா நகர் வாக்குச்சாவடிக்கு வந்தார். அப்போது Y S R M L A Sivakumar வரிசையில் நிற்காமல் நேரடியாக வாக்கு செலுத்த சென்றதாக கூறப்படுகிறது. இதை பார்த்த வரிசையில் நின்ற வாக்காளர் ஒருவர் வரிசையில் காத்திருக்காமல் வாக்களிக்க சென்ற எம்எல்ஏ சிவகுமாருக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த எம்எல்ஏ சிவகுமார் அந்த வாக்காளரிடம் சென்று கன்னத்தில் பலார் என்று அறைந்தார். மறுநொடியே பதிலடியாக வாக்காளரும் தன்னை தாக்கிய எம்எல்ஏவை பலமாக தாக்கினார். உடனே எம்எல்ஏ தாக்கப்படுவதை பார்த்த அவருடன் வந்த ஆதரவாளர்கள் வாக்காளரை சரமாரியாக தாக்கினர். அப்போது நீல நிற டி ஷர்ட் அணிந்து எம்எல்ஏ உடன் வந்த நபர் ஒருவர் வாக்காளரை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் வாக்காளர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இத்தகைய சூழலில் வாக்காளர் மீது நடந்த தாக்குதல் சம்பவம் குறித்து ஆந்திராவின் எதிர்க்கட்சியான தெலுங்கு தேசம் கட்சியினர் தேர்தல் ஆணையத்திடம் ஆளுங்கட்சியான ஒய் எஸ் ஆர் காங்கிரசின் அராஜகத்தை ஒழிக்க வேண்டும் என புகார் அளித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே எம்எல்ஏவின் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி விளக்கம் அளித்துள்ளார். அதில் எம்எல்ஏ தாக்குதல் நடத்திய சம்பவம் தேர்தல் ஆணையத்தின் கவனத்திற்கு வந்துள்ளது. இதுகுறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
எம்எல்ஏ உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்ய குண்டூர் காவல் கண்காணிப்பாளருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வாக்காளரை தாக்கிய தெனாலி எம்எல்ஏ சிவகுமார் வீடியோ வெளியிட்டு விளக்கம் அளித்துள்ளார். அதில் வாக்களிக்க வந்திருந்த அவரையும் அவரது மனைவியையும் வாக்காளர் குடித்துவிட்டு மதுபோதையில் துஷ்பிரயோகம் செய்தார் என்று கூறியுள்ளார். மேலும் சாதி ரீதியாகவும் அடையாளப்படுத்தியதாக குற்றம் சாட்டி வீடியோவில் விரிவாக பேசியுள்ளார். இதற்கிடையில் தாக்குதலுக்கு உள்ளான வாக்காளர் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ளார். அதில் பலத்த காயமுடன் பேசிய வாக்காளர் திட்டமிட்டு தான் அடிக்கவில்லை என்றும் போலீஸ் விசாரணை செய்து வருவதாகவும் கூறியுள்ளார். இந்த சம்பவம் ஆந்திர மாநிலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.